நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சன் லயன்ஸ் கிளப்பின் சார்பாக புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஏராளமானவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கொடைக்கானலில் உள்ள சன் லயன்ஸ் சங்கம் கடந்த 17 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவன தலைவராகவும் 324B மாவட்ட முன்னாள் கவர்னராகவும் தற்போது தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியின் சுற்றுச்சூழல் தலைவராகவும் உள்ளவர் டாக்டர் டி.பி. ரவீந்திரன். இவரது முயற்சியால் நகரின் பல்வேறு பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நீதிபதிகள், மாவட்ட கலெக்டர்கள், அமைச்சர்கள் ஆகியோர்களால் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அத்துடன் ஏராளமான மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த ஆண்டிற்கான சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். இதில் தலைவராக செந்தில்குமார், செயலாளராக சுரேஷ் பால்ராஜ், பொருளாளராக டாக்டர் நீது கிரண் ரவீந்திரன் ஆகியோர் பதவியேற்பு விழா கோடை இன்டர்நேஷனல் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் முன்னாள் கவர்னர் பாண்டியராஜன் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முன்னாள் கவர்னர் டாக்டர் டி.பி. ரவீந்திரன் விழாவுக்கு தலைமை வகித்து புதிதாக சேர்த்த உறுப்பினர்களை சங்க உறுப்பினர்களாக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதில் மாவட்ட குழு ஒருங்கிணைப்பாளர்கள் ஸ்டாலின், ஆரோக்கியராஜ், சுப்புராஜ், சேவைகள் குழு ஒருங்கிணைப்பாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட அமைச்சரவை அலுவலர்கள் ஜெகதீசன், ஆனந்தராஜன், முன்னாள் ரோட்டரி சங்க கவர்னர் சாம்பாபு, நகரசபை முன்னாள் தலைவர்கள் கோவிந்தன், ஸ்ரீதர், சங்க முன்னாள் தலைவர்கள் கென்னடி, செந்தில்குமார், நிர்வாகி திரவியம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு பல்வேறு பள்ளிகளுக்கும் மாணவ மாணவியருக்கும் சுமார் 3 லட்சம் ரூபாய் ரொக்க உதவித்தொகை மற்றும் தையல் இயந்திரங்கள், பள்ளிகளுக்கு இலவச சேர்கள், ஏழை குடும்பங்களுக்கு 100 கிலோ அரிசி உட்பட ஏராளமான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு பள்ளிகளில் சிறப்பாக பணியாற்றும் அரசு, தனியார் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பாரம்பரிய சிலம்பம் பயிற்சியாளர் உட்பட பலருக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். இதில் குறிப்பாக டாக்டர் டி.பி. ரவீந்திரன் அவர்களின் கல்வி உதவித்தொகை பெற்று தற்போது பணிபுரிந்து வரும் முன்னாள் மாணவிகள் தாங்களும் மனமுவந்து பல்வேறு ரொக்க உதவிகளை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கதாகும். விழாவினை முன்னிட்டு கொடைக்கானல் தமிழ்ச்சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இதை குறிக்கும் வகையில் ஹோட்டல் வளாகத்தில் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. நிகழ்ச்சியின் முடிவில் முன்னாள் லயன்ஸ் சங்க தலைவர் ஆஷா ரவீந்திரன் நன்றி கூறினார். News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.